சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா. மேடைக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய கேட்ல போற வழியில எந்த ஒரு இடையூறும் இல்லாம பாத்துக்கோங்க. வண்டி எதுவும் நிப்பாட்டாதீங்க. ஆம்புலன்ஸ் போறதுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம் அது. மீறி வண்டி நின்றுச்சுன்னா காவல்துறை எடுத்துட்டு போயிருவாங்க, பாத்துக்கோங்க. வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி ஸ்ரீ மலையாளத்து வீரன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை அன்று முதல் இன்று வரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளைஞர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே, புண்ணிய பூமிய அரிட்டாபட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் கோயிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிட,
கண்கள் முறைக்க காது வெறிக்க
கால்கள் நாலு மெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை அரிட்டாபட்டி
மதுரை மாவட்டம் மலையாளத்து வீரன் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடை அணிந்து கைகால் நரம்பு விடைக்க
கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளைஞர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான வெல்வது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோக்கமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அல்ல சீரியங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, காலையில் சிறந்த காலை. வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, ஒற்றை சிங்கமா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் காலை.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி ஸ்ரீ மலையாளத்து வீரன் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி அரிட்டாபட்டி இளைஞர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் சங்கம் திடல் தென்னிலை நாடு ஸ்ரீ கள்ளிக்குடி கருப்பசாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலாங்க. தென்மலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் காலை. சிறப்பான ஒரு வளர்ப்பு. உரிமையாளர் கைவிட்டுங்க நல்ல ஜோரா. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி ஸ்ரீ மலையாளத்து வீரன் கோவில் காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
Hello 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 hello.